இறைவா என்னை எதுக்கு வச்சிருக்கிறேங்கிறதுக்கு ஒரு சின்ன பாடல், ஒரு இந்த உடற்கூற்று வண்ணம் மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்வேன். முப்போதும் அன்னம் புசிக்கவும், இறைவனிடத்துல போய் கேட்கிறார், நல்லா மூணு வேளை சாப்பிடுற மாதிரி என்ன வச்சுக்கிட்டு இருக்கிற. முப்போதும் அன்னம் புசிக்கவும் தூங்கவும், சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடும், சாப்பிடாட்டியும் தூக்கம் வரும். இந்த தூக்கத்துக்கு ரெண்டு இயல்பு உண்டு, சாப்பிட்டதுனாலும் தூக்கம் வரும், சாப்பிடாட்டியும் தூக்கம் வரும். அப்ப சாப்பிடுறது அந்த காலத்துல எல்லாம் பிள்ளைங்க பாத்தீங்கன்னா பசி தூக்கத்துல படுத்துருவாங்க. எழுப்பி சாப்பாடு போட்ட உடனே சாப்பாடு உள்ள போன உடனே மறுபடியும் தூங்கிடுவாங்க. இப்ப ரெண்டு பக்கமும் தூக்கம் வரும் இல்லையா? தூங்கவும் மோகத்தினால், இதை விட்டவனா என்ன பண்ணுவான்? இளைஞனா இருந்தா அங்கங்க பொண்ணுங்க இருக்கிற இடத்துல சுத்திக்கிட்டே இருப்பான். அந்த மோகம் குறைஞ்சு போச்சுன்னா பணத்தை எண்ணத்துக்காக சுத்திக்கிட்டு இருப்பான். இதை சொல்றார், முப்போதும் இளம் முலையாருடன் சேரவும். இதெல்லாம் செஞ்சுட்டு சீவன் விடும் நேரம், நம்முடைய உயிர் உடம்புல இருந்து போவதில்லையா, காது அறுபடுது இல்லையா, காதற்ற ஊசியா போறோம் இல்லையா? அப்போ சீவன் விடும் அப்போது கண் கலக்கப்படவும். எத்தனையோ பேரை நான் மரணப்படுக்கையிலே பார்த்திருக்கிறேன். அவர்கள் பார்த்தவன பேச வராது. கண்களில பாத்தீங்கன்னா ஒரு விதமான கண்ணீர் வரும். நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எதோ சொல்லணும்னு நினைப்பாங்க, சொல்ல முடியாது. பல பேரை நான் பார்த்திருக்கிறேன். அதுதான் ஆழ்வார் ரொம்ப பாடுறாரு, சோபினால் வைத்ததொரு பொருள் உண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுத்தம் இருந்து ஆர் வினவினாலும் வாய் திறவாதே அந்த காலம் அடைவதன் முன்னம். மாதவன் என்பதோர், அதாவது மாதவம் என்னும் மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்னும் பூவிட வல்லார்க்கு நரக வாசங்கடை அரவதண்டத்தில் உயலுமாமே என்கிறார். அப்போது கண் கலக்கப்படவும் அமைத்தாய். அப்போ நல்லா சாப்பிடுறதுக்கு, நல்லா தூங்குறதுக்கு, இல்ல இஷ்டத்துக்கு சுத்துறதுக்கு, சுகமா இருக்கிறதுக்கு, சாவு வரும்போது கண் கலங்குறதுக்கு, இப்படியே வாழ்க்கையை அமைச்சிட்டியே ஐயானே, எப்போது காணவல்லேன் திரு காலத்து ஈசனே அப்படிங்கிற அப்படிப்பட்ட பாடல். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி நடக்கும் என்பதை அவர் ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. அதுதான் உடற்கூற்று வண்ணம் என்பது. இந்த உடற்கூற்று வண்ணத்துல மூணே செட்டு தான். முதலிலே எதுவுமே தெரியாத அரியா பருவம், ஐந்து வயது. அதற்கு பிறகு இளைஞனாக இருந்து சம்பாதித்து நோய்வாய்ப்படுகின்ற பருவம் இரண்டாவது. மூன்றாவதாக வாழ்க்கையினுடைய மரண தருவாயிலே அவன் படுகின்ற வேதனைகள். அது எல்லாத்தையும் நமக்கு படிக்க முடியாது, இருந்தாலும் ஒரு சில வரிகள் மட்டும் சொல்றேன். ஏன்னா சேரெல்லாம் போடுறாங்க, எல்லாம் கரெக்டா ஆயிடுச்சு. வேணா ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி, ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகியது ஒரு சுரோனித மீது கலந்து பனியுலர் பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும அரும்பு கமடமிதன்று பார்வை வாய் செவி கால்கைகள் என்ற இப்படி பாடிக்கிட்டே வர்றார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வருதான். அப்புறம் நிறைய குரு கத்து தர்றாரா. கத்து தந்த பிறகு நிறைய சம்பாதிக்கிறானா. உடனே அந்த பெண்கள் எல்லாம் இவனை வளைக்கிறார்களா, அவர்கள் கூடவே போறாரா. என்ன சொல்றாரு? தேடிய மாமுதல் சேர வழங்கி என்கிற சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அப்படியே போயிடுதான். அப்படி போன பிறகு கடைசியில கையில ஒரு தடி வச்சுக்கிட்டு அவன் இருக்கிறானா. அப்படி வந்த பிறகு என்ன ஆயிடுது? அதுக்கப்புறம் ஒரு இதை ஆழ்வார்களும் பாடுறாங்க, முதுகு வளைந்து ஒரு கோல் பற்றி என்னட்டு திருமங்கையாழ்வார் பாசறை இருக்கு. வருவதும் போவதும் ஒரு முதுகூனு மந்தி எனும் படி குந்தி நடந்து. எப்படி அனுபவிச்சிருக்கிறார் பாருங்க. குரங்கு எப்படி அப்படியே ஒரு ஒரு இடமா தாவுமா, அந்த மாதிரி கூன் விழுந்துடுமா, ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நகர்ந்துகிட்டே இருப்பாராம். மதியும் அழுது புத்தி வேலை செய்யாது, செவி திமிர் வந்து காது கேட்காது, வாயறியாமல் விடாமல் மொழிந்து, ஆனா எதை பேசிக்கிட்டே இருப்பாராம். துயில் வரும் நேர, அதாவது தூங்கும் போது இருமல் பொறாது தொண்டையும் நெஞ்சும் உலர்ந்து வறண்டு துகிலும் இழந்து. ரொம்ப பேருக்கு பாத்தீங்கன்னா துணி உடம்புல இருக்கிறதே தெரியாது, போறவங்க போத்தி விடுவாங்க. துகிலும் இழந்து கணையும் இழம் சுனையும், அதாவது தொட்டா அந்த உணர்ச்சியே இருக்காதான். தோகையர் பாலர்கள் போரணி கொண்டு கலியுகமே எப்படி வந்து வந்து தெரியுமா? கார்ல தான் வந்து இறங்குவாரு. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை செயின் அப்படியே அட்டகாசமா வந்து இறங்குவார். அவர் சொல்லுக்கு அப்படி கட்டினா பத்து பேர் நூறு பேர் வருவாங்க. நான் இப்ப ஆயிடுச்சு. கலியுக மீதில் கலியுக மீதில் இவர் மரியாதை கண்டிடும் என்பவர் சஞ்சலம் இஞ்ச கலகலவென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து தெளிவு நிறாமல் உரையும் தடுமாறி. ஏதோ சொல்றாருன்னு காது விட்டு கேட்டா தெரியாது. சிந்தையும் நெஞ்சும் உலர்ந்து மருண்டு திடமும் அலைந்து மிகவும் அலைந்து தேறினால் ஆதரவு ஏதென நொந்து மறையவன் வேதம் எழுதியவாறு வந்தது கண்டமும் என்று தெளிந்து. ஜோசியர்கிட்ட போய் காமிப்பானா, எங்க அப்பா தான் நான் இருப்பாரு.
எப்ப வீட்டுல படுக்க படுக்கையா இருப்பாரு, சாக மாட்டாரு. அதனால என்ன பண்ணுவான், சாவுற தேதி குறிக்கிறதுக்காக ஜோசியர்கிட்ட போயிட்டு கண்டை இருக்கா, இந்த வாரம் இருப்பாரா அடுத்த வாரம் இருப்பாரா? இத கி ராஜநாராயணன் அற்புதமான ஒரு கதை எழுதியிருக்கிறாரு. அவருக்கு தெரியும். அவர் கடைசியில அவரை பல்லக்கில வச்சு எடுத்துட்டு போகும்போது அவர் தலை அப்படி அப்படி ஆடுமா. அதுக்கு என்ன சொல்றாரு, நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு. அப்படிப்பட்ட அற்புதமான கதை. அதனால இனி என கண்டம் இனி என தொந்தம் மேதினி வாழ்வும் இலாதினி நின்ற கடன் முறை பேசும் என உரை நா உறங்கி விழுந்து கை கொண்டு மருந்து கடை வழி கஞ்சி. கஞ்சி ஊத்துனா எப்படி வருமா? இப்படி வருமா? கடை வழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. அதுதான் மூணாவது ஸ்டான்சா. அதுக்கப்புறம் அவர் போயிடுவாரு. இவன் என்னென்ன பண்ணுவாங்கிற சொல்றாரு. என்ன பண்ணுவானா, வளர்பிலை போல எயிரும் ரோமமும் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச மனதும் இருண்ட வடிவும் இலங்க மாமையில் போல யம தூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக, உயிரை எடுத்துக்கொண்டு போவாங்களாம். மைந்தரும் வந்து குனிந்து அழ நொந்து ஐயோ போயிட்டே பாம்பா மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலம் அறிந்து பழையவர் காணும் எனுமையலோர்கள் பஞ்சு புறந்திட நின்றவர் பந்தரிடும் என்று. வெளியில நெருப்பு போடுங்க, பற அடிக்கிறதுக்கு ஆளை சொல்லுங்க, அடுத்தடுத்த விஷயம் அங்க கமெண்ட் பறந்துகிட்டே இருக்குமா. எவ்வளவு நுட்பமா எழுதுறாரு பாருங்க. எத்தனை நூற்றாண்டு, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி. பறையிட முந்தவே பிணம் வேக விசாரியும். அங்க வெட்டியா இருக்கிறாரா, நல்ல விறகு இருக்குதா, அது டிமாண்டா போயிட போகுதுன்னு கொண்டு போய் எல்லாம் சேர்த்து வைப்பானா. பிணம் வேக விசாரி பலரையும் ஏவி முதியவர் தாமும் இருந்த சவம் கழுவும் சிலர் என்கிறார். குளிப்பாட்டுவாங்களாம். பனி துகில் தொங்கல் களபமணிந்து பாவகமே செய்து நாரும் உடம்பை. எத்தனை விஷயங்கள் அத்தர் போட்டிருப்பான். இன்னைக்கு எப்படி இருக்கு, கொஞ்ச நேரம் வச்சா நாரிடும், எடு சீக்கிரம். நாரும் உடம்பை வரிசை கடாமல் எடும் என ஓடி வந்திளமைந்தர் குனிந்து சுமந்து. வரிசை கடக்கூடாது. யார் யார் வீட்டு வரிசை வரணுமா அந்த வரிசையெல்லாம் கரெக்டா கொண்டாந்து வைக்கணுமா. கடுகி நடந்து வேக வேகமா போவானா. சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து. இவ்வளவுதான் மயான வைராக்கியம்.
விறகிடை மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள். அந்த நிணங்களெல்லாம் ஏந்திரிக்குமா? உருகி எலும்பு கருகி அடங்கி ஒரு பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்புமடியேனை இனி ஆளுமே. கடைசியில என்ன சொல்றாரு பாருங்களா, இப்படி மட்டமான உடம்ப நம்பிக்கிட்டு இந்த உடம்பு காப்பாத்தும்னு நினைக்கிறேனே, என்னை விட மோசமான ஆள் யாராவது இருக்க முடியுமா? இந்த உடம்பு என்னை காப்பாத்தும்னு நினைக்கிறேன், ஆனா உடம்பு கைவிட்டதுதான் மரணம். உடம்பு என்றைக்கு கைவிட்டதோ அன்றைக்கு தான் மரணம். அதனாலதான் அவர் சொல்றாரு, காலன் வரும் முன்னே கண் பஞ்சடையும் முன்னே பாலும் கடைவாய் படும் முன்னே மேல் விழுந்தே உற்றார் அழுமுன்னே ஊரார் சுழுமுன்னே குற்றாலத்தானையே கூறு. நம்ம என்ன கூறுறோம்? நம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆடி மாதத்துல அம்பிகையா விளங்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி அம்மன், அந்த சாமுண்டீஸ்வரி அம்மனுடைய திருமண பாதங்களை எப்பொழுதும் வாழ்த்த வேண்டும். வாழ்கின்ற வாழ்வுக்கு ஒரு அர்த்தம் தருகின்ற அன்னையாக அவள் விளங்குவதாலே அவளுடைய அருள் நம் எல்லோருக்கும் பூர்ணமாக கிடைக்க வேண்டும். காரணம், அவள்தான் கூட வருவாளே தவிர அவள்தான் கூட வருவாளே தவிர மற்றைய செல்வங்களோ சொந்தமோ ஏன் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடவுளிக்க என்று சொல்லி வாய்ப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.